Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். சௌந்தர்யா மேலே நிறைய வருத்தங்கள் இருக்குது, நிறைய விமர்சனங்கள் வந்து நானே முன் வச்சிருக்கேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நேரங்களில் வந்து அவங்க வந்து செய்யக்கூடிய ரியாக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ க்யூட்டாக வந்து இருந்தாலும் சில நேரங்களில் பண்ணக்கூடிய ரியாக்ஷன்ஸ், புள்ளி பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப மோசத்தின் மோசமாக வந்து பார்க்கப்பட்டது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பட் இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க அவங்க ஃபைனல் ஸ்டேஜில், ஓகேங்களா. ஆக்சுவலாக ஃபைனலிஸ்ட்டாக அதுவும் டாப் டூவில் வந்து இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நான் தான் வின் பண்ணுவேன், நான் தான் வின் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. ஒன்று. இரண்டாவது, இதுக்கு முன்னாடி சீசன்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ரன்னர் அப் ஆகுறாங்க இல்லையா, அவங்களாம் அழுதுருப்பாங்க, பயங்கரமாக அழுதுருப்பாங்க. ஐயோ, ஓ my God, என்னடா எனக்கு வந்து கிடைக்க வேண்டிய கப்பு வந்து வேற ஒரு ஆளுக்கு வந்து கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுருப்பாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரையிலும் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த பக்கம் முத்துக்குமரன், சன்ட்ரா வந்து விஜய் சேதுபதி, அந்த பக்கம் சௌந்தர்யா வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் நம்ம கமல் சார்னா கையை தூக்கி இப்படி அப்படி கொஞ்சம் அவங்களுடைய ஹார்ட் பீட்டெல்லாம் அதிகப்படுத்துகிற மாதிரி சில விஷயத்தெல்லாம் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் டேரெக்டாக முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் அப்படின்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கப்பை எடுத்து கொடுக்குறாங்க. முத்துக்குமரனுடைய அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து கிராமத்துலேருந்து வந்துட்டு இருந்தோம், ஸோ இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து இன்ஸ்பிரேஷனாக வந்து இருப்பான் என் பையன், இதுக்கப்புறம் நிறைய பேர் நம்பி நீங்கள் வரலாம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில் முத்துக்குமரன் கப்பை வாங்கிட்டு வச்சிருந்தார்ல, it's means அந்த ட்ராஃபி, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சௌந்தர்யா கிட்டே எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ பெரிய நல்ல மனசு, முத்துக்குமரன் வாங்கின ட்ராஃபியை எடுத்துகிட்டு போய் சௌந்தர்யா கிட்டே கொடுக்குறாங்க, அது எவ்வளோ பெரிய நல்ல மனசு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா அதை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு போஸ்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வந்து கலைச்சி விட்றாங்க. அது முடிஞ்சிடுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு வந்து அதுக்கு முன்னாடி கேட்டிருப்பாப்புல, ஓகேங்களா. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஏன் நீங்கள் வந்து தோத்துட்டீங்க, ஏன் ரன்னர் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, சார் அவன் தான் சார் டிசர்வ்டு, முத்து தான் சார் டிசர்வ்டு, அவங்க அழகாக சொல்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு வேளை வின் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அப்பாவே மேலே ஏறி வந்து அந்த ட்ராஃபியை வாங்கி முத்துக்குமரனுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க, ஏன்னா அதுதான் என்னுடைய நிலைமை அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா அழகாக சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் அது வந்து அக்செப்டன்ஸ்னால சொல்கிறாங்களா, இல்லை அவங்களுடைய மைண்ட் நல்லா கால்குலேட்டட் மைண்ட். ஆக்சுவலாக சொல்லப்போனால் அவங்க பார்க்கறதுக்கு தான், ரியாக்ஷன் பண்ணுறதுக்கு தான் சின்ன பிள்ளை மாதிரி மெச்சூரிட்டி இல்லாத மாதிரி வந்து தெரியுறாங்களே தவிர மற்றபடிக்கு பிரெயின்லாம் வேறு லெவல் வேலை செய்யுது. அவங்களுக்கு தெரியும் யார் வின் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க, சார் அவன் தான் சார் டிசர்வ்டு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவன் வாங்குறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கு முத்துக்குமரனை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் நிஜமாக பிடிக்கும் சார் அப்படின்னு வந்து அழகாக சொல்கிறாங்க. இவ்வளோக்கும் ரன்னர், புரியுதுங்களா? ஒரு பாண்டிங் வந்து கிரியேட் ஆகுது ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது, ஓகே அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இருக்குல்ல. அதை தாண்டி விமர்சனங்கள் என்னவா இருந்தாலும் அந்த ஸ்டேஜில் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ நேர்மையாகவும் அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னும் நான் சொல்ல வரேன். அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதெல்லாம் தாண்டி முத்து டைட்டில் வின்னர், ரன்னர் வந்து சௌந்தர்யா, ரொம்ப எல்லாருக்குமே ஹாப்பி. நிறைய பேர் டேமேஜ் ஆகிருக்கு தான் சௌந்தர்யாவுக்கு, பட் கூடிய விரைவில் அதெல்லாம் ரிகவர் ஆகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில். ஓகே கைஸ், சௌந்தர்யாவுடைய இந்த ஆக்ஷனை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.